வணக்கம். என் குருநாதர் எழுத்து சித்தர் பாலகுமார் அவர்களை மனதார வணங்கிவிட்டு உங்களுடன் பேச தொடங்குகிறேன். புத்தி உள்ளவனே பலவான். புத்தி கத்தி வச்சிருக்கிறவனோ, துப்பாக்கி வச்சிருக்கிறவனோ, அதிகாரம் வச்சிருக்கிறவனோ, ஆட்சி வச்சிருக்கிறவனோ பலவான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்லலை. அர்ஜுனனுக்கு வில்லு ஏந்தக்கூடியதுல வித்தைக்காரனாக திகழ்கிற அர்ஜுனன் கிட்ட பகவான் கிருஷ்ணர் உபதேசிக்கிறது அந்த கீதை கீதோபதேசம் இருக்கே, அதுல முக்கியமான வார்த்தை, எனக்கு ரொம்ப பிடித்த வார்த்தை இதுதான், புத்தி உள்ளவனே பலவான் அப்படிங்கிற. புத்தி இருந்தாதான் எல்லாமே இங்க நடக்கும். அந்த புத்தியை தருபவர் தான் budhan bhagavan. நவகிரகத்துல budhan bhagavan ஒரு பகவானாக, ஒரு கிரகமாக திகழ்பவர் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். budhan சரியாக இருந்தால்தான் நம்ம புத்தி சரியாக வேலை செய்யும். புத்தி சரியாக வேலை செய்தால்தான் நமக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறது புரி புரிபடும். எது சரி எது தவறு அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு budhan bhagavan நம்மை அழைத்து கொண்டு சென்றால்தான் தவறானவற்றை விலக்கி விடுவோம், சரியானவற்றை தேர்ந்தெடுப்போம். சரியானவற்றை தேர்ந்தெடுப்பதற்கு budhan bhagavan அருள் புரிவது மட்டுமல்லாமல் அந்த சரியான விஷயத்தை தேர்ந்தெடுப்பதோடு மட்டுமின்றி அதை சரியான முறையில் செயல்படுத்தவும் budhan bhagavan நமக்கு புத்தியை கொடுப்பார். அப்ப ஒரு நல்ல செயல் வருவதற்கு, நல்லது கெட்டது தெரிவதற்கு budhan bhagavan காரணமாக இருக்கிறார். அதுல நல்லதை எடுக்கணுமா கெட்டதை எடுக்கணுமா? நல்லதை எடுக்கணும். அதையும் தீர்மானிக்கக்கூடிய சக்தியை budhan bhagavan நமக்கு தருகிறார். அந்த நல்ல செயலை எப்படி செய்யணும்? நல்ல செயலை தேர்ந்தெடுத்துட்டா போதுமா? நான் திருச்சிக்கு போகணுங்க ஆமா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டிலேயே உட்கார்ந்துருந்தா திருச்சிக்கு போயிட முடியுமா? நான் நான் என்ன செய்யணும்? முதல்ல வீட்டில இருந்து நான் கிளம்பணும், வெளியில வரணும், என் தெருவுக்கு வரணும், என் தெருவை தாண்டி ரோட்டுக்கு வரணும், ஒரு ஆட்டோவோ பஸ்ஸோ பிடிக்கணும், அதற்கப்புறம் மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும், மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸோ அல்லது ரயில்வே ஸ்டேஷனுக்கு போய் ட்ரெயினோ ஏறணும். அதுக்கு அந்த ட்ரெயின் வந்து திருச்சி போகிற ட்ரெயினாக இருக்கணும். ஏதோ ஒரு ட்ரெயினில் ஏறி கோயம்புத்தூர் பஸ்ஸில் ஏறி திருச்சிக்கு ஒரு டிக்கெட் கொடுக்கனா கிடைக்காது இல்லையா? அதுதான் புத்தி செயல். அந்த செயலை சரியான செயலாக மாற்றக்கூடியவர் budhan bhagavan. இந்த budhan பகவானை நாம கண்டுக்கிறதே இல்லை. அதாவது நம்ம புத்தியை நாம கண்டுக்கிறதே இல்லை. அதுக்காகத்தான் ஒரு வார்த்தையை நம்ம சண்டையில அல்லது கோபத்துல அல்லது நமக்கு தெரிந்தவர்கள், நம்ம மேல நலம் விரும்பிகள், நம்மளுடைய வெல்விஷரெல்லாம் சொல்ற ஒரு வார்த்தை, நீ செய்யறதெல்லாம் நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன், கொஞ்சம் புத்தி கெட்டத்தனமாக தான் போயிட்டு இருக்கு உன் பேச்சு செயல் எல்லாமே அப்படின்னு ஒரு வார்த்தையை நம்ம சொல்லுவோம். கேள்விப்பட்டீங்களா? அந்த புத்தி எப்படி கெடும்?
அது என்ன சாம்பாரா ரசமா? சாம்பார் ரசத்தை விட நமக்கு ஆயுசுக்கும் கூட வருவது புதன், ஆயுசுக்கும் கூட வருவது புத்தி, ஆயுசுக்கும் கூட வருவது செயல். இன்னைக்கு ஒரே ஒரு விஷயத்த நீங்க புத்தி கெட்டத்தனமா செஞ்சிட்டீங்கன்னா அது வாழ்நாள் முழுக்க உங்களை இம்சை பண்ணிட்டே இருக்கும். அதனாலதான் புத்தி உள்ளவனே பலவான் அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் சொல்றார். தயவு செய்து புத்தியை தெளிவுற வச்சுக்கணும். இன்னும் என்னை தெளிவுறவாக்கி அப்படின்றான் மகாகவி பாரதி. மகாகவி பாரதி எவ்வளவு பெரிய தீர்க்கதரிசி, எவ்வளவு தெளிவான கவிஞன், மகா கவிஞன்லாம் கொண்டாடிட்டு இருக்கோமே. அவன் சொல்றான், இன்னும் என் புத்தியை தெளிவுறச் செய்வாய் காளி அப்படிங்கிறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னை சுய பரிசோதனை செஞ்சுக்கிறான் அவன். நம்மெல்லாம் சுய பரிசோதனை செஞ்சுக்கிறதே கிடையாது. ஏய் நான் யார் தெரியுமா, ஏய் நீ இதை சொல்லாத, எங்களுக்கெல்லாம் ஒன்றும் அறிவு இல்லை இல்லாமலாம் கிடையாது அப்படின்ட்டுலாம் நம்ம வீணா ஜம்பம் அடிச்சுக்கிட்டு திரியிறோம். நமக்கெல்லாம் அறிவு கிடையாது, நம்மளாம் யோசிக்கிறதே கிடையாது. எதையும் பகுத்து சிந்தித்து யாருக்கிட்டையும் பேசுறதே கிடையாது. இந்த பகுத்து சிந்தித்து நாம் செயல்படுவதைத்தான் புதன் பகவான் அருளாட்சி செய்து கொண்டிருக்கிறாருங்கிறத நம்ம உணரணும். புத்தியை செம்மையாக்கி கொள்ள வேண்டும். புத்தியில் தெளிவு வர வேண்டும். அப்பா இவனுக்கு நல்ல புத்தியை கொடுப்பா அப்படின்னு நம்ம ஒருத்தரை பார்த்து சொல்றோம்னா அதுதான் அந்த நல்ல புத்தியை கொடுப்பவர் தான் புதன் பகவான். புதன் கிழமையில நீங்க எங்க இருந்தாலும் சரிங்க, நீங்க எங்க இருந்தாலும் சரி, தயவு செய்து இந்த வழிபாடை நம்ம செய்யறது இல்லை. புதன்கிழமை அன்னைக்கு கோயிலுக்கு போயிடும். ஒரு சிவன் கோயிலுக்கோ அம்மன் கோயிலுக்கோ பிள்ளையார் கோயிலுக்கோ முருகன் கோயிலுக்கோ போயிடுங்க. அங்க போயிட்டு நவ கிரகத்துல அப்படியே சுத்தி வாங்க. ஒன்பது தடவை சுத்துங்க. என்ன ஒரு பத்து பேர் வந்திருக்கும் போது மூணு பேருக்கு மட்டும் நீங்க சாப்பாடு சா போட்டு பாக்கி ஆறு பேருக்கு சாப்பாடு தரலனாக்கா அந்த ஆறு பேர் எவ்வளவு வருத்தப்படுவாங்க. அதனால நவ கிரகங்கள் இருக்காங்க இல்லையா, ஒன்பது கிரகங்கள், அந்த ஒன்பது கிரகத்தையும் வேண்டிக் கொண்டு ஒன்பது முறை சுத்திருங்க. அதுல முக்கியமா புதன்கிழமை நீங்க போய் பார்க்கக்கூடிய தலைவர் யாரு? புதன் பகவான். அந்த புதன் பகவான் கிட்ட இரண்டு நிமிடம் மனதார பிரார்த்தனை செய்யுங்க. அப்பா எனக்கு நல்ல புத்தியை கொடுப்பா. என்னன்னே தெரியலங்க, என் புத்தி அப்படின்னு நம்ம சொல்றோம் பாருங்க. புத்திங்கிற விஷயத்த ஒரு கம்பீரம் மிகுந்த விஷயமா, ஒரு அலட்டல் மிகுந்த விஷயமா, ஒரு கர்வத்தோடு சம்பந்தப்பட்ட விஷயமா, ஒரு ஜாதி பெருமை பேசுகிற விஷயமா, ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயமா, ஒரு பணம் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற சம்பந்தப்பட்ட விஷயமா புத்தியை நாம் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதுதான் புத்தின்னு நினைச்சிட்டு இருக்கிறோம். இங்க காசு சம்பாதிக்க தெரியாதவனை அவன் புத்தி இல்லடா, அவன் பிழைக்க தெரியலன்னு சொல்றோம். ஆனா யோசிச்சு பார்த்தா அவன் ரொம்ப நேர்மையா இருந்ததுனாலேயே காசு சம்பாதிக்க முடியலங்கிறது தெரிய வரும். அப்ப நேர்மையோடையும் தொடர்புடையது தான் புத்தி. அதனாலதான் எது நல்லது எது கெட்டதுன்னு இங்க நமக்கு பிரித்து பகுத்து கொடுப்பவராக புதன் பகவான் இருக்கிறார். ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானை தரிசிப்பதை வழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதே போல எங்கெல்லாம் நீங்க பிள்ளையாரை பார்க்குறீங்களோ ஒரு நிமிஷம் நின்னுடுங்க.
பிள்ளையார வேண்டிக்கங்க. புத்தி போட்டுக்கங்கன்னு வாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்களா? புத்தி போட்டுக்கிறது அப்படின்னு சொல்றது, இப்படி போட்டுக்கிறது. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் அப்படின்னு சொல்றோமே, எதுக்கு தலையில குட்டிக்கிறோங்க? ஏன் தலையில குட்டிக்கிட்டா மூளைக்கு செல்லக்கூடிய நரம்புகள் உற்சாகத்தோடு சுறுசுறுப்பாக மந்த நிலையிலிருந்து ஒரு உற்சாக நிலைக்கு அந்த நரம்புகள் செயல்பட தொடங்கும். அப்படி நரம்புகள் செயல்பட தொடங்கிருச்சுனாக்க புத்தி தெளிவாயிரும் இல்லையா? அந்த புத்தியில் தெளிவு வருவதற்கு நாம விநாயக பெருமானை அப்படி குட்டிக்கிட்டு தோப்புக்கரணம் போட்டுக்கிட்டு வேலை செய்யறோம். ஏன் தோப்புக்கரணம்னு? தோப்பு கரணம்னா என்னங்க? என்ன மாந்தோப்பா தென்னந்தோப்பா? கிடையாது, அது வழக்கு சொல். தோர்பு கரணம். தோர்னா ரெண்டுன்னு அர்த்தம் ஹிந்தியில, தோர்னா சமஸ்கிருதத்துல ரெண்டுன்னு அர்த்தம். ஆ தோர் அப்படின்னா ரெண்டா, கர்ணம் அப்படின்னா காதுன்னு அர்த்தம். கர்ணன் காதுல கவச குண்டலத்தோடையே பிறந்தான் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? கவச குண்டலத்தோடு பிறந்ததுனாலதான் அவன் பேரே கர்ணன். கர்ண பரம்பரை கதைன்னு சொல்றாங்கல்ல, நான்லாம் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஓ கர்ணனோட பரம்பரை கதை போல இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டேங்க. கர்ண பரம்பரை கதைக்கு என்ன அர்த்தம் சொல்லட்டுமா? அட இதான் நமக்கு தெரியுமேங்கன்னு நீங்க சொல்வீங்க. கர்ண பரம்பரை கதைனா வேற ஒன்றும் இல்லை, செவி வழி செய்தி, இதான் அர்த்தம். செவி வழி, நான் ஒன்று செவி வழியில நான் கேட்டது, அதை நான் உங்களுக்கு செவி வழியாக சொன்னது, நீங்க ஒரு பத்து பேர்ட்ட செவி வழியா சொன்னதனுடைய கதைகள் தான் இங்க கர்ண பரம்பரை கதைகள் அப்படின்னே வந்திருக்கு. கர்ணம்னா காதுன்னு அர்த்தம். இதை நம்ம தெரிஞ்சுக்கணும். காதை தெரிஞ்சுக்கிட்டோம். காதை இப்படி பிடித்து கொண்டு தோப்பு கரணம் போட்டா புத்தி எவ்வளவு கூர்மையாகுங்கிறதையும், புதன் பகவானை தரிசித்து பிரார்த்தனை செய்து கொண்டால் அவர் நம் புத்தியை தெளிவாக்கக்கூடியவர், புத்தியை பலமாக்கக்கூடியவர், சிந்தனையில் ஒரு தெளிவு ஏற்படுத்தி தரக்கூடியவர், காரியத்தில் வீரியம் தரக்கூடியவர் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? தயவு செய்து என் இனிய நண்பர்களே, உங்களிடம் நான் கேட்டுக்கொள்வது, புதன் பகவானிடமும் வேண்டிக் கொள்கிறேன், நீங்களும் புதன் பகவானை வேண்டுங்கள் என்று வேண்டிக் கொள்கிறேன். வணக்கம் நண்பர்களே, வணக்கம்.